இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறளின் கருத்தும் பொருளும் கதை வடிவில் வந்தால் புரிதலுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதற்கே இந்த முயற்சி. இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் யாவரும் உணரலாம். இக்கதையின் பொருளையும் குறளின் கருத்தையும் இணைத்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய கூடா ஒழுக்கம் என்ற அதிகாரத்தில் இரண்டாம் குறள், அது எண்ணிக்கைப்படி 272ஆம் குறள். குறள் என்னவென்றால், வானுயிர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தான் குறி குற்றப்படின். இதன் பொருள் என்னவென்றால், பெரிய உருவம் பெற்று என்ன பயன்? தன் நெஞ்சம் தன்னை குற்றம் கொண்டவனாக அறிந்தால் தவக்கோலத்தால் பயன் இல்லை. கதையை பார்ப்போம். தன் வாழ்வின் உச்சத்தில் இருந்தார் நடிகர் ராஜராஜன். தன் 26 வயதில் சினிமா நடிகனாக வந்து 12 வருடங்கள் ஆகிவிட்டது. நல்ல ஆஜானுபாகவான உடல், வட இந்தியர் போல் நல்ல நிறம், முகலட்சணம் உடையவர், ஜிம்மை பார்த்து உடல், கட்டுமஸ்தான தேகம், கராத்தே போன்ற கலைகள் தெரியும், பேச்சில் நடிப்பில் ஆற்றல், பன்மொழி வித்தகர் என கூறும் அளவுக்கு பன்மொழி கற்று நடிப்பதற்காக கற்று அதை உபயோகப்படுத்துபவர். கதை அமைப்பில் கதாபாத்திரத்திற்கு ஏற்றவாறு நடித்து அந்த கதாபாத்திரத்திற்கு உயிர் கொடுப்பவர். அதனால் வருவாய் புகழ் பெருகியது சினிமா துறையில். சிறு வயதில் மிடில் கிளாஸ் குடும்பத்தில் தனக்கு உண்டான ஏக்கங்கள் இழிவுகள் இனி தன் வாழ்வில் இருக்கக்கூடாது என தன் வருவாயை பலவிதமாக முதலீடு செய்து பெருக்கு வருகிறார். ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட், கல்வி நிறுவனம், தொழிற்சாலை, மால் என முதலீடு செய்துள்ளார். பாப்புலாரிட்டி பர்சனாலிட்டியை பயன்படுத்தி அரசு மற்ற அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு தர வேண்டியதை தந்து பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வார். சொத்து வளர்ந்தது என்பதை விட சொத்து குவிந்தது என கூறலாம். நடிகை ராஜராஜேஸ்வரியை மணந்தார். ஒரு சில வருடங்களில் மனைவி நடிக்க வேண்டாம் என கூறிவிட்டார். கேட்டதற்கு தன் வருவாய் போதும், அதை நல்லவிதமாக கவனமாக பார்த்து வளர்த்தாலே போதும் என கூலா கூறிவிட்டார். உண்மையில் தன் மனைவி மாடர்ன் உடையில் நெருக்கமாக பிறருடன் நடிப்பதை அவர் விரும்பவில்லை. ஆனால் தான் அப்படி நடிப்பது தொழில் தர்மம் தேவை என்று கருதுகிறார்.
மன்னர் வேடம், இறைவன் வேடம் என எல்லா வேடங்களும் இவருக்கு நன்றாக பொருந்தியது. உடல்வாகு முகலட்சணத்துடன் நடிப்பும் மக்களை கவர்ந்தது. குறிப்பாக கிராமப்புற மக்கள், படிப்பறிவற்ற மக்கள் இவரை தெய்வமாகவே வணங்கினர். எங்கு எப்போது சென்றாலும் கூட்டம் அலைமோதியது. படங்களில் அவர் நடித்த கேரக்டர்கள் பார்த்து அவரை தர்மவான், நியாயாதிபதி, தீமை எதிர்க்கும் தீனதயாளன், தீயவரை வெற்றி கொள்ளும் மாவீரன், வல்லவன், நல்லவன் என்ற கற்பனையில் அனைவரும் அவரை போற்றினர். அவர் முதன்முதலில் நடித்த ராஜராஜ சோழன் படக்கதையே இதற்கு முன் ராஜ் என்ற பெயரை ராஜராஜன் என்று மாறுவதற்கு காரணமானது. தன் பணம், செல்வாக்கு, போதையால் சொத்துக்களை பலவிதமாக வாங்கி குவித்தார். எதையும் பெற எதையும் கொடுத்து, விரும்பியதை பெற அதிகம் கொடுத்து செயல்களை செய்து முடிப்பார். அதற்கென ரகசிய படை உண்டு அவரிடம் எதையும் செய்து தர. அதிக உழைப்பு, அலைச்சல், ஆசை, பேராசை, கூடா நட்பு, தேவை காரணமாக வந்த நண்பர்கள், அதன் மூலம் வந்த மது போதைப்பொருள் உபயோகம், மது போதைப்பொருள் வியாபாரம் என்ற சூழல் அவருக்கு பேராசையால் உண்டானது. மனைவி கொள்கை பிடிப்பு கொண்டவர். தான் எப்படி சரியாக வாழ்வு முறையை கடைபிடிக்கிறோமோ அப்படியே ராஜராஜன் வாழ வேண்டும் என ஆசைப்பட்டார். மகன் அரவிந்த் பள்ளி படிப்பில் 11ஆம் வகுப்பு உயர்ந்த செல்வந்தர் விரும்பும் பள்ளியில் படிக்கிறான். தந்தை ஏன் பல சமயங்களில் குணம் மாறி நடுங்கும் உடலுடன் நாக்கு குளறி பேசுகிறார் என அடிக்கடி தாயை கேட்டான். தன் தந்தையை உதாரண புருஷனாக தன் நண்பர்கள் எல்லாம் பார்க்கும் போது ஏன் இப்படி இவர் நடந்து கொள்கிறார் என்று கேட்டான். மனைவி என்ற முறையிலும் மகனுக்கு தாய் என்ற முறையிலும் பலவிதமாக சொல்லியும் ராஜராஜனை ராஜேஸ்வரியால் திருத்த முடியவில்லை. அவனை தூண்டிவிட்டு ஆதாயம் பார்த்தவர்களால் ஒருமுறை ராஜராஜன் போதைப் பொருள் வணிகத்தில் சிக்க மனைவி தன் உறவினர் உயர் போலீஸ் அதிகாரி மூலம் அதிக அலைச்சல் துன்பமின்றி சமாளித்து கணவனை காத்தார். பல புது கதாநாயகர்கள் வரவால் நடிப்பு தொழில் நின்றது. இவரது சுயரூபம் வெளியே தெரிய தெய்வமாக வணங்கியவர்களே அவரை ஏளனமாக பார்த்தனர். மனைவி உழைப்பு, இவரது சேமிப்பு அனைத்தும் இவர்களுடன் இருந்த வஞ்சர்களால் கரைந்தது. பல நோய்களும் தாக்க புற அழகும் ராஜராஜனுக்கு போயிற்று. தன் புறத்தோற்ற புலிவு போல வாழாது நல்லவற்றை மனதால் சிந்தனை கூட செய்யாது குற்றம் செய்ததால் வந்த வினை என்று அவர் வருந்தினார். வருந்தி என்ன பயன் என்று மனைவி கேட்டார்.
இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, வாழ்வில் நாம் வாழ்வதற்கு, அதை பொருள் ஈட்டுவதற்கு பல சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. ஒரு சிலர் அந்த கிடைத்த சந்தர்ப்பங்களால் பல விதமாக அதிகமாகவும் சம்பாதிக்க முடிகிறது. ஆனால் ஒன்றை நாம் எண்ண வேண்டியுள்ளது. எப்படி என்றால், பிறருக்கு இல்லாத ஒரு சில திறமைகளால் நாம் பணம் சம்பாதிக்கும், பொருள் சம்பாதிக்கும் நிலையில் உள்ளோம். ஆனால் இவை யாவும் இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்டவை. அந்த மாதிரி இந்த பூமியிலிருந்து பெறப்பட்ட யாவுமே நம்மது என்று நாம் திறமையால் சம்பாதித்தால் நினைக்கலாம். ஆனால் அதில் ஒன்று மனதில் கொள்ள வேண்டியது என்ன என்றால், பூமியில் படைக்கப்பட்டவை யாவும் பொதுவான உபயோகத்திற்காக படைக்கப்பட்டவை. நம்முடைய ஒரு திறமையால் மற்றவர்களுடைய ஆதரவால் ஒரு பொருள் அதிகம் சம்பாதிக்கும் போது அதை மற்றவர்களுக்கும் கொடுத்து அவர்களை மகிழ்விக்க வேண்டும் என்ற ஒரு ஒரு கொள்கை ஒரு தேவையான கொள்கையாக இன்றைய மனித வாழ்வில் உள்ளது. இருப்பவர் கொடுத்தால் இல்லாதவர் வாழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பூரா வாழ்வில் சம்பாதித்து பூரா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஆனால் கொடுக்கலாம். இதில் இன்னொன்று என்னவென்றால், அதாவது நாம் பிறருக்கு உதவி செய்வதால் நமது மனம் இன்புறுகிறது, மனம் நலமடைகிறது. மனம் நலமடைந்தால் உடல் நலமடையும். மனநலமும் உடல் நலமும் ஒரு வாழ்வில் முக்கியம். அதே மாதிரி எவ்வளவு சம்பாதித்தாலும் அதற்குண்டான செலவுகளும் இருக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும்போது அந்த பணத்தில் மட்டுமல்ல, குணத்தில் கூட நாம் சிற்றின்பங்களுக்காக நாம் பலவற்றை நாம் செய்யும் போது, உபயோகப்படுத்தும் போது அது பல விதத்தில் உடல் மன நலன்களை கெடுக்கிறது. அதை நாம் உணர்ந்தால் வாழ்க்கை நமக்கு ஒரு நன்றாக இருக்கும். அதை நாம் உணர்ந்து மக்கள் உலகில் நடக்க வேண்டும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். நாம் இதை சிந்திப்போம். வேறு ஒருவருடன் நான் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கதையும் யாவும் கற்பனையானவை. யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. அவை கதை சொல்ல வந்தவை. இக்கதையில் பதிக்கப்பட்ட படங்கள் வலைதளத்தில் இருக்கப்பட்டது. அவற்றை பதித்தவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகனல்லால் தமிழ் மேலும் வந்து மக்கள் வளம் பெற வேண்டி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.